Priya, இந்த காஃபி.
அதுக்குள்ளேயும் போட்டுட்டீங்களா?
ஆமா, என் பொண்டாட்டி காலையில இருந்து வெறும் வயிறா இருக்கல்ல, அதுக்காக தான் அவசர அவசரமா போட்டிருக்கேன். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பிரியா.
எங்க காபி ரொம்ப சூப்பரா இருக்கு.
இருக்காத பின்ன, என் பொண்டாட்டிக்காக பார்த்து பார்த்துல போட்டேன். வா பிரியா, இப்படி உட்காருவோம். பிரியா, உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
அம்மா உன்கிட்ட சகஜமா பேசுறாங்களா பிரியா?
ம், அத்தே என்கிட்ட பரவாயில்லாம பேசுறாங்க. ஆனா மாமா தான் என்னைய பார்த்தா மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறாங்க.
அப்பாவுக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கத்தானே செய்யும் பிரியா, போக போக எல்லாம் சரியாயிரும்.
நீங்க எப்படி சூப்பரா காஃபி போடுறீங்க? ஏற்கனவே போட்டிருக்கீங்களா?
ஏய் லூசு, நான் ஃபாரின்ல தானே படிச்சேன். அங்க தனியா வீடு புடிச்சு தானே நான் இருந்தேன். சமைக்கிறது, காஃபி போடுறது எல்லாம் எனக்கு தெரியும்.
ஓ, சமையல் வேற தெரியுமா?
நல்லா சமைப்பேன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சமைப்பேன்.
பரவாயில்லையே, எனக்கு வாட்ச கணவர் டீ போடுறாரு, சமைக்கிறாரு. அப்ப எனக்கு உடம்பு சரியில்லாட்டி நீங்களே வீட்ல எல்லாம் சமைப்பீங்க.
பிரியா, உனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கிறப்ப தான் நான் சமைச்சு தரணுமா? ஒரு நாள் பாரு, உனக்கு விதவிதமா சமைச்சு தரேன். அப்ப சொல்லு என் சமையல் எப்படி இருக்குன்னு. சரி பிரியா, நான் வேலை தேடி போறேன். எனக்கு சீக்கிரமா டிஃபன் செஞ்சு கொடுக்குறியா?
என்ன சொல்றீங்க? வேலை தேடி போறீங்களா? அதான் உங்க அப்பா வீட்டு கம்பெனியில வேலை பார்க்க வேண்டியதானே?
ஏய் லூசு, உனக்கு தெரியாதா? நம்ம லவ் மேட்டர் தெரிஞ்சதுல இருந்து நான் எங்க அப்பா கம்பெனிக்கு போறதே இல்ல.
எங்க சொல்றீங்க? என்னால நீங்க வேலைக்கே போறது இல்லையா?
ஆமா பிரியா, இனிமேலையும் வீட்லயே இருந்தா சரிப்பட்டு வராதுல்ல. நம்ம தேவைகளை நம்ம பார்த்துக்கணும்ல. அதுக்காக இன்னைக்கு வேலை தேடி போலாம்னு இருக்கேன் பிரியா.
ஏங்க, உங்ககிட்ட எத்தனை கம்பெனி இருக்கு, ஆனா அதெல்லாம் விட்டுப்புட்டு நீங்க எனக்காக வேற இடத்துக்கு போய் வேலை பார்க்க போறீங்களா? எல்லாம் என்னால தானே? உங்க அம்மா அப்பா பார்த்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்காதுல. எல்லாத்துக்கும் நான் தானே காரணம். என்னை மன்னிச்சிருங்க.
ஏய் லூசு, எங்க அம்மா அப்பா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இந்த மாதிரி சந்தோஷமா இருக்க முடியுமா? எனக்கு பிடிச்ச பொண்ணு, நான் ஆசைப்பட்ட பொண்ணு, என் மேல பிரியமா இருக்கிற பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பிரியா. கண்டதை யோசிச்சுக்கிட்டு இருக்காத.
இருந்தாலும் என்னால தானே உங்களுக்கு கஷ்டம்.
பிரியா, ஏன் மூஞ்சி வாடிருச்சு?
என்னால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, அதான் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எல்லாம் என்னால தானே.
பிரியா அழுகாத பிரியா, இனிமே நீ அழுகவே கூடாது, அழுகாத. பிரியா அழுகாத பிரியா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாம் ஒரு நாள் மாறும் பிரியா, அழுகாத, எல்லாம் நல்லதாவே நடக்கும். வண்ண கிளி கையத்தோட சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் வழியே நானே, உள்ள மட்டும் வழியே நானே.
இஞ்சி ஈடு பலக, மஞ்ச சேக பலக, கள்ளச்சீரி பலக, மறக்க மனம் கூடுதில்லை ஏய் எப்பா வெளியில போயிட்டா வர முடியுது, காரும் வண்டியும் பறக்கத்தே செய்யறாங்க. சிட்டிகள்லவே காரும் வண்டியும் சரு சரு சருன்னு பறக்கும். இப்ப கிராமத்துல கூட நிம்மதியா நடக்க முடியலையே. இம்புட்டு நேரம் ஆகி போச்சு. ஒரு நிச்சயதார்த்த வீட்டுக்கு போறதுக்கு இம்புட்டு நேரம் ஆகி போயிருச்சு. நிச்சயதார்த்தத்தையே கல்யாணம் மாதிரில கிராண்டா பண்ணி முடிச்சுப்புட்டா. எல்லாம் காசுதான், காசு இருந்தா எல்லாம் கிராண்டா பண்ணலாம். நம்மள மாதிரி யாரெல்லாம் சிம்பிளாத்தே பண்ணி முடிக்கணும். இன்னும் மூணு மணி ஆகல, மாப்பிள்ளை வீடு வந்துகிட்டே இருப்பாங்க. சீக்கிரமா போய் டக்கு புக்குன்னு வேலையை ஆரம்பிப்போம். ஏய் அப்பா, இந்த காருக்கார என்ன காசு ஜவ்வு கிளியற மாதிரி இந்த மாதிரி ஆரன் அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கியா? என்னது இந்த வேனுக்குள்ள பழனிசாமி என்ன மாதிரி இருக்காங்க? நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரவங்க இந்த வேன்ல வராங்களா? ஐயோ, மூணு மணிக்கு தானே வாரேன்னு சொன்னாங்க. இதுவே என்ன ரெண்டு மணிக்கே ஊருக்கு வந்துட்டாங்க? ஐயோ, என் மக பானை கிளம்புனாளா இல்லையான்னு தெரியல. என் வீட்டுக்காரர் வீட்ல இருக்காரா என்னன்னு தெரியலையே. மாப்பிள்ளை வீடு சுத்தி முத்தி போறதுக்கு எப்படி கால் மணி நேரம் ஆயிரும். நம்ம மெயின் வெளியே போனா அரை மணி நேரம் ஆயிரும். குறுக்கால பூந்து ஓடிடுவோம். யோ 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 யோ, அடா எடுபட்ட சிரிக்கி, எடுபட்ட சிரிக்கி. என்ன யாரும் சொன்னேன், என்ன யாரும் சொன்னேன், கிளம்பி ரெடியாகி இருடின்னு. படுத்த படுக்கையிலே கிடக்காதே.
ஆ, ஏம்மா என்னை அடிக்கிறீங்க?
எடுபட்ட சிரிக்கி, நான் போனதுல இருந்து இப்படியே படுத்தே கிடக்கியா? கூறுகட்ட குப்பை.
அம்மா, எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் எந்திரிடி, எந்திரிச்சு உட்காரு ஃபர்ஸ்ட். படுத்த படுக்கையிலே கிடக்க பாரு.
அம்மா, ஏன் இப்படி வெறி பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டே கிடக்க? மாப்பிள்ளை வீடு மூணு மணிக்கு தானே வரேன்னு சொல்லியிருக்க, மணி ரெண்டு தானே ஆகுது, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கம்மா?
அடியே அடியே, எனக்கு வார கோபத்துக்கு உன் முதுகுல நாலு கும்மா குத்து குத்துனா போல இருக்குடி, இருக்குடி. நான் நிச்சயதார்த்த வீட்டுக்கு போயிட்டே திரும்பி வந்துட்டேன். ஆனா இவ பீட உடிச்ச சிரிக்கி மாதிரி பெட்டிலேயே படுத்து கிடக்கா. அந்த மனுஷன் எங்க? அந்த மனுஷன் எங்க? யோ யோ, எங்கடி உங்க அப்பா? எங்க இருக்காரு? வீட்டுல இருக்காரா இல்ல குடிக்க போயிட்டாரா?
அம்மா, ஏம்மா இப்படி பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்க? அப்பா உள்ளுக்கு தான் இருந்தாங்க.
யோ குடிகார கபோதி, யோ எங்கயா இருக்க? இங்க வாயா.
என்னடி கருப்பாயி, ஏன் இப்படி கத்திக்கிட்டு கிடக்க?
அப்பாடா, வீட்ல தான் இருக்கியா? நான் கூட நினைச்சேன் குடிக்க எங்கேயும் போயிட்டியோன்னு.
அடியே, நான் எப்படி போவேன்? நீ மாப்பிள்ளை வீடு வாரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, மாப்பிள்ளை வீடு வந்துட்டு போவேன், குடிக்க போவேன் டி.
யோ மனுஷா, உன்னைய பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து வை, சொன்னனே வச்சியா?
நீ சொன்னோன்னே நான் கடைக்கு போய் நாலு பால் பாக்கெட் வாங்கி அடுப்படிக்கல வச்சுட்டேன்டி.
பரவாயில்லையா, இன்னைக்காவது நான் சொன்ன வேலையை செஞ்சியே. அடியே பானு, பால் பாக்கெட்டை காய்ச்சி வச்சியாட்டி? அம்மா அது வந்து இது வந்தா அப்ப இன்னும் காய்ச்சி வைக்கல. எனக்கு வர கோபத்துக்கு.
அம்மா ஏம்மா என்னை அடிச்சுக்கிட்டே இருக்க?
ஐயே கருப்பாயி, ஏண்டி புள்ளைய அடிச்சுக்கிட்டே இருக்கிறவ? அதான் மாப்பிள்ளை வீடு இன்னும் வரலையில, பொறுமையா இல்ல வேலையும் பாப்போம் டி.
யோ மனுஷா, நான் நிச்சயதார்த்த வீட்டுக்கு போயிட்டு வர வழியில மாப்பிள்ளை வீடு வண்டியை பார்த்தையா?
என்னடி சொல்ற, மாப்பிள்ளை வீடு வண்டி வந்துருச்சா?
ஆமாயா, நான் குறுக்கால புகுந்து ஓடி ஆறேன் மூச்சரைக்கு. ஆனா இங்க வந்து பார்த்தா ஒரு வேலையும் நடக்கல. இந்த இடம் விட்டு திருக்கி இழுத்து போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு தூங்கிறேன். இன்னும் குளிக்க கூட இல்லையா?
அம்மா பானு, அம்மா அதான் குளிக்க சொல்லிட்டு போயிருக்காள்ல, குளிக்க வேண்டியதானே, ஏமா இப்படி பண்ற?
அப்பா அது வந்து
பீட உடுத்த சிரிக்கி இந்த வீட்டை விட்டு போனாதே எனக்கு நிம்மதி. இப்படி அநியாயம் பண்றாளே. இவளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்காக நான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா இவ அசால்ட்டா இருக்கா.
எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க.
அம்மாடி பானு, அழுகாதம்மா, உன் மேலையும் தப்பு தானம்மா, அம்மா சொல்லிட்டு போயிருக்காள், அந்த வேலையை செஞ்சா என்ன? சரி சரி கருப்பாயி விடு விடு, இன்னும் மாப்பிள்ளை வீடு வரலையில, எல்லா வேலையும் பாத்திரலாம்.
ஐயோ, மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்க போல இருக்கே. ஐயோ, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? அடியே பானு, சீக்கிரமா போய் குளிச்சிட்டு கிளம்பிட்டு. யோ மனுஷா, வெளியில வாயா, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு போய் சொல்லுவோம்.
ஆ சரி கருப்பாயி, நீ பதட்டப்படாத, எல்லாம் நல்லபடியாத்தையும் நடக்கும். அம்மாடி பானு, சீக்கிரமா டக்கு புக்குன்னு கிளம்பு.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க.
எல்லாரும் வாங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா சௌக்கியமா இருக்கும். சரி சரி, ஏன் வெளியிலே நிக்கிறீங்க? எல்லாரும் உள்ளக்க வாங்க. பாட்டி சரோஜா, ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்தது தலையில சுத்திக்கிட்டு ஒரு மாதிரி இருக்குடி. இந்த கிராமம் நல்லா இருக்குடி. இப்படியே வெளியில உட்கார்ந்து பொண்ணை பார்க்க வேண்டியதானே? ஆமா சரோஜாக்கா, இந்த கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெளியிலேயே உட்கார்ந்து பாப்போமேக்கா. அப்படியா சொல்ற ராணி? சரி, வெளியிலேயே உட்கார்ந்து பொண்ணை பாப்போம். வீடு சின்னதா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? வீடு பார்க்கத்தே சின்னது, ஆனா உள்ளக்க நல்ல பெரிய இடமாவே இருக்கு. உள்ளக்கே வாங்களே. அக்கா அதுக்கு சொல்லலக்கா, ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கோம்ல, எல்லாரும் மயக்கமா இருப்பாங்க, கொஞ்சம் டல்லாவும் இருப்பாங்க, வெளிக்காத்து பட்டுச்சுன்னா நல்லா இருக்கும்ல, அதுக்கு தாங்க சொன்னா. ஓ அப்படியா, சரி சரி, உங்க இஷ்டம். உள்ள உட்காரனாலும் வந்து உட்காருங்க, வெளியே உட்காரனாலும் உட்காருங்க, இது நம்ம இடமே. அதான் சொல்லிட்டாங்கல்ல, இப்படியே வந்து உட்காருங்க. எல்லாரும் காபி சாப்பிடுறீங்களா? எடுத்துட்டு வரவா?
ஆமாக்கா, நல்லா ஸ்ட்ராங்கா இன்ஜின் வச்சு போட்டு எடுத்துட்டு வாங்கக்கா. ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்ததுல தலையெல்லாம் வலிச்சு கிடக்கு.
பாட்டி சின்ன பொண்ணு சும்மா இரு, ஃபர்ஸ்ட் பொண்ணை பாத்துக்குருவோம், அப்புறமாட்டி காப்பி தண்ணிலாம் குடிக்க வேண்டியதானே. ஆமாக்கா, சரோஜாக்கா சொல்றதும் சரிதான். ஃபர்ஸ்ட் பொண்ணை பாப்போம், அப்புறமாட்டி காப்பி தண்ணிலாம் குடிச்சுக்குருவாங்கக்கா. கருப்பையக்கா, மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்களா? ஆமா மாலா, வந்துட்டாங்க. பக்கத்து வீட்டுலவே இருக்க, இப்பதான் வரியா? சரி வீட்டுக்குள்ள போ, பானுவை போய் கிளப்பி விடு. ஆ சரிக்கா.
மாப்பிள்ளை தம்பி, மாப்பிள்ளையோட அப்பாலாம் வரலையா?
அவங்க வராம எப்படி? அங்க வந்துகிட்டு இருக்கா பாருங்க. மாப்பிள்ளைக்கு ஒரு சேரை எடுத்து போடுங்க, உட்காரட்டும்.
வாங்க வாங்க.
வாங்க தம்பி, வாங்க அண்ணே.
என்ன கருப்பாயி நல்லா இருக்கியா?
இருக்கமுனே, உங்க புண்ணியத்துல ஏதோ இருக்கும்.
தம்பி ஏப்பா நிக்கிறீங்க? உட்காருங்கப்பா சேர்ல. ஆ பரவாயில்ல, நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
மாணிக்க தம்பி, அது எப்படி? நீங்க சேர்ல உட்காருங்க.
ம் சரிக்கா.
வாங்க, காயத்ரி எங்கங்க?
ரோஜா வாந்தி எடுத்துக்கிட்டே வந்தால, அதான் கொஞ்சம் தலைவலிக்குதுன்னு சொன்னா வேணுக்குள்ளே தூங்குறா.
ஓ அப்படியா? பொண்ணு பார்க்க வாரேன்னு அவதே ஆர்வமா வந்தா இப்ப என்னன்னா தூங்குறேன்னு சொல்றீங்க? ரோஜாக்கா பாவம் புள்ள வாந்தி எடுத்துக்கிட்டே வந்தால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுக்கா. நம்ம போகும்போது எழுப்பி பொண்ணு காமிப்போம். சரி வசந்தி. அண்ணே, உங்களுக்கு ஒரு சேர் எடுத்து போடவானே?
இருக்கட்டும் கருப்பாயி, இவ்வளவு நேரம் உட்காந்து தானே வந்துகிட்டு இருந்தோம், கொஞ்ச நேரம் நிக்கிறேன்.
காபி சாப்பிடுறீங்களாண்ணே? போட்டு கொண்டு வரவா?
இருக்கட்டும் கருப்பாயி, ஃபர்ஸ்ட் பொண்ணை பாத்துக்குவோம்.
வாங்க, மாப்பிள்ளை நல்ல செக்கச்சவேன்னு பேசுங்கிற மாதிரி ஜம்முன்னு இருக்கான்ல.
ஆமாட்டி, நம்ம வம்சத்துல இந்த மாதிரி சிகப்பா அழகான மாப்பிள்ளை யாருக்குமே அமைஞ்சது இல்ல. பானு ரொம்ப கொடுத்து வச்சவ.
உங்களுக்கு ரெண்டே ரெண்டு பொம்பளை புள்ள தானா? ஆமாம்மா, இப்ப பொண்ணு உக்காந்துருக்கீங்கல்ல, அதான் மூத்த புள்ள, சின்ன புள்ள ஒன்பதாவது படிக்குது. ஓ சரி சரி. ரோஜாக்காவுக்கு ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க தான். மாணிக்க தம்பிதான் மூத்த புள்ள. ரெண்டாவது பிள்ளைக்கு தலை வலிக்குதுன்னு வேன்ல படுத்து கிடக்கு. அப்படியா? சரி சரி. பாட்டிகளா வந்ததுல இருந்து வளவளா கொல கொலான்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, பொண்ணு தானே பார்க்க வந்திருக்கோம், பொண்ணை வர சொல்லுங்க பாப்போம். மாப்பிளக்காரனும் பேக்கு பேக்குன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான், பொண்ணை பாப்பாங்க.
பாட்டி.
மாணிக்க தம்பிக்கு பொண்ணை பத்தி பேசவும் வெக்க வந்துருச்சு. சரிக்கா, பொண்ணை வர சொல்லுங்க பாப்போம். ஆ, இந்த வர சொல்றேன். மாலா, மாலா, பானுவை கூட்டிக்கிட்டு வா.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஏய் அப்பா, என்னக்கா பொண்ணை கூப்பிட்டா கறிச்செடியை கூட்டிட்டு வந்து முன்னாடி நிக்க வச்சிருக்காங்க.
அம்மாடி, நான் இந்த மாதிரி கருப்பி பொண்ணை நான் பார்த்ததே இல்லையே. இந்த சரோஜாக்கா பெரிய பில்டப்லாம் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. நயன்தாரா மாதிரி இருக்கும் பொண்ணு, த்ரிஷா மாதிரி இருக்கும் பொண்ணுன்னு சொல்லுச்சு. ஆத்தாடி, என்னங்கிட்ட இது பொண்ணு? பொண்ணு மூஞ்சில கண்ணு காது வாய் மூக்குலாம் இருக்கா? ஒண்ணும் தெரியல, முழுக்கட்டின்னு கண்ணங்கரேன்னு தான் தெரியுது.
ஆ!